வருஷ வரம் எம்மா உன்னோட தாய் வீட்டே சிறு வரம். எம்மா உனக்கு தங்க வருஷ வரம், எங்களை பாசமா வளர்த்த தாயே எம்மா உன்னோட தாய் வீட்டே சிறு வரம். இந்த தாய் வீட்டே சீர பாக்க, இந்த தாய் வீட்டே சீர பாக்க என்ன பெத்த தாயார காணலையே. எனக்கு இந்த தாய் வீட்டு சீர பாக்க என்ன பெத்த தாயார காணலையே. அம்மா உனக்கு நாட்டு கருப்பு சேலை, எம்மா உனக்கு நாட்டு கருப்பு சேலை, என்ன பெத்தெடுத்த தாயாருக்கு நானூத்தி பத்து ரூபா. எம்மா உனக்கு நடந்து வந்து கோடி போட, எம்மா உனக்கு நடந்து வந்து கோடி போட, இத தாய் வீட்டு கோடியில எங்க அம்மாவுக்கு நாலு மணி ஆயிடுச்சு. எம்மா உனக்கு நடந்து வந்து கோடி போட, எங்களை செல்வாக்க வளர்த்த தாயே உனக்கு நாலு மணி ஆயிடுச்சு. உனக்கு எள்ளு கருப்பு சேலை, எம்மா உனக்கு எள்ளு கருப்பு சேலை, தாய் வீட்டு கொடியில எங்க அம்மாவுக்கு எழுநூத்தி பத்து ரூபா. அம்மா உனக்கு எடுத்து வந்து கொடி போட, என்ன பெத்த தாயாருக்கு இந்த பொழுதேயே போயிடுச்சு. பொழுதேறு.